இப்பதான் வரான் வடக்கன் படையெடுத்து வரான். 1.5 கோடி பேர் உள்ள வந்துட்டான். 1.5 கோடி வாக்குரிமை பெறுகிறான். வேலை வாய்ப்பை பெறுவது கூட பிரச்சனை இல்லை, அவன் வாக்குரிமை பெறுகிறான். வாக்குரிமை பெற்றால் அவன் இந்த நிலத்தின் அதிகாரத்தை, அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். அவன் ராஜஸ்தானி பீகார்ல இருந்து வந்தவன் சொல்றான், ஐயா தமிழால வந்தா வேலை கொடுக்கும் கொடுக்கும். இன்னைக்கு அவன் கூலி, நாளை அவன் முதலாளி. குறைந்த வேலைக்கு குறைந்த கூலிக்கு வருகிறான் என்று நீ வேலை கொடுக்கிறாய். அவன் தவிர்க்க முடியாத வேலையாளாக மாறிய பிறகு அவன் கூறுவதுதான் கூலி. அவன் 5000 கேட்பான். இன்னைக்கு 500 ரூபாய்க்கு செய்யறவன் 5000 கேட்பான். நீ கொடுத்தாக வேண்டும்.
சீமான்லாம் இருக்கார்ல, வேற நபர்கள் வந்து இங்கே வரக்கூடாது, வேற ஸ்டேட் பீப்புள்ஸ் இங்கே வரக்கூடாது அப்படிலாம் சொல்றாருல, ஏன் தப்புன்றீங்க?
அது என்ன தப்பு தான். சி அது என்ன ஒரு ஸ்டேட் என்ன உங்களுக்கே தானா?
ம்
எல்லாரும் வர எல்லாரும் ஒர்க் பண்ணோம், ஆல் ஆர் ஈக்குவல் தான். இந்தியா என்ன ஒரு தமிழ்நாடுன்னா செப்பரேட்டா இந்தியாவில் எல்லாம் ஈக்குவல் தானே.
ம் ம்
எல்லாம் ஒர்க் பண்ணோம், எல்லாம் ஜாலியாக பண்ணோம், ஈக்குவல் தான் இருக்கும்.
ம்
இந்தியன்ஸ் தானா என்ன பாகிஸ்தானா? எல்லாம் இந்தியன்ஸ் தானா?
ம். ப்ரோ உங்கள் பேர்?
சிஷூர் தானே.
சரி, தமிழ்நாடு என்ன பண்ணுறீங்க?
தமிழ்நாட்டில் ஜாப் பண்ணுறேன்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
இங்கே என்ன நந்தனா பேலஸில் கேஷியர்.
ம், கேஷியராக இருக்கீங்க.
ம்
ஓகே, எவ்வளோ நாள் எவ்வளோ வருஷம் ஆகுது தமிழ்நாடுக்கு வந்து?
3 months.
3 month. சரி, ஏன் தமிழ்நாடுக்கு வந்தீங்க?
எல்லாம் இங்கே என்ன நல்லா இருக்கும், எல்லாம் பீச் இருக்கும், எல்லாம் ஜாலியாக என்ன ஒர்க் இல்லை, சம்பளம் நல்லா கொடுத்தாங்க.
ம் ம் ம்.
அதே எங்கே வந்து
இங்கே தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை போகுது இல்லை, இந்த ஹிந்திக்காரங்களாம் இருக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
என்ன பிரச்சனை? எது பண்ணோன்னா அட்ஜஸ்ட் பண்ணலாமா இருக்கும்.
ம்.
அப்படியே என்ன பண்ணலாம் தெரியல.
அந்த மாதிரி என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் உங்களுக்கு வந்திருக்கு?
வரலப்பா எனக்கு எப்படி வரல வரல.
அதெல்லாம் எதுவும் வரலையா? இங்கே வந்து ம் ம்.
எல்லாம் ஈக்குவலாக இருக்கும்.
சரி, உங்கள் ஊரில் இல்லாத தமிழ்நாட்டில் என்ன இருக்குது?
ஈக்குவல் தான்.
ம் ம் ம்
யார் வருமோ யார் ஒர்க் பண்ணுமோ நல்லா தான் இருக்கும். இங்கே என்ன ஒரு ஹிந்தி எல்லாம் இருக்கும், தமிழ்லாம் கொஞ்சம் ஹைலாக இருக்கும்.
ம். இல்லை ப்ரோ, அங்கே வேலை கிடைக்கல நீங்கள் வந்தீங்களா?
வேலை கிடைக்கும்.
ம்
இங்கே என்ன தெரியும் அந்த ரெஸ்டாரண்ட், அதே நான் இங்கே வந்துச்சு.
ம். அப்படியா? நல்லா இருக்கு, நல்லா சம்பளம் நல்லா தராங்களா உங்களுக்கு?
நல்லா இருக்கு. ஆ
Okay bro. இந்த இடத்துல சீமான்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ம் ஆ சரி ஓகே.
அரசியல்வாதிகள், பொலிட்டீஷியன்ஸ்.
பொலிட்டீஷியன் என்ன ஸ்டாலின், நெக்ஸ்ட்டு விஜய்.
ஸ்டாலின். ஓகே, எந்த பொலிட்டீஷியன் உங்களுக்கு தமிழ்நாட்டில் பிடிக்கும்? விஜய். ஏன் விஜய்?
விஜய் அண்ணா நல்லா பண்ணிட்டா.
ம்.
இவ ஃப்யூச்சரில் வரும்போது நல்லா சர்வ் பண்ணிட்டா.
இப்போ விஜய் வந்துட்டு வேறு ஸ்டேட் பீப்புளெலாம் இங்கே இருக்கக்கூடாது சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க?
அப்படி சொல்லக்கூடாது, யாரும் சொல்ல மாட்டா. பொலிட்டிஷியன்னா நான் எல்லாரும் ஈக்குவல் தான் சொல்லணும்.
ம். இப்போ